ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்பா என்ன கூட்டண்டா சாமி, மாபெரும் வெற்றி அடைந்த சீமானின் பேரணி திக்குமுக்காட்டிய திருப்போரூர். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த ஒரு பிரதான கட்சிகளும் தொடாத அரசியலை தொட்டு அதனை மையமா வைத்துதான் நாம்தமிழர்கட்சி தங்களுடைய அரசியலை செய்வாங்க. அதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவு பாசிட்டிவாவும் மாறிட்டு வருது. ஏன்னா இங்க ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ்டான திராவிட கட்சிகளால தொட முடியாத பிரச்சனைய சீமான் அவர்கள் தொட்டு அதற்கான தீர்வை நான் தர்றேன் அப்படின்ட்டு மக்கள் முன்னாடி வைக்கும் பொழுது அந்த தீர்வுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களின் நம்பிக்கையை சீமானுக்கு ஏற்படுத்தி கொடுக்கு. அது அவருக்கு வாக்காகவும் மாறிட்டு இருக்கு. இந்த சூழல தான் நாம்தமிழர்கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தங்களுடைய ஒரு பிரதான முழக்கமாக சாதிவாரி கணக்கெடுப்பையும் பஞ்சமர் நில மீட்பு குறித்த ஒரு விழிப்புணர்வையும் மக்கள் மத்தியில கொண்டு போறதா முடிவெடுத்தாங்க. அதனுடைய முதல் படியா இன்றைய தினம் சென்னை அருகில் உள்ள திருப்போரூர்ல ஒரு மாபெரும் பேரணியையும் அதை தொடர்ந்து ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்துறதா அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க கடந்த மாதமே. அப்ப இருந்தே இது ஆளும் திமுகவுக்கு ஆட்டம் காணக்கூடிய ஒரு விடயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா நாம்தமிழர்கட்சி கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த விடயம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஓசி ஓட்டாக திமுக வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஓட்ஸ தங்கள் பக்கம் ஈர்க்கிறதுக்கான ஒரு வியூகமாக தான் அரசியல் ஆய்வாளர்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அதன் காரணமாகவே திமுக அரசு அந்த பேரணிக்கு முதல்ல தடையும் விதிச்சிருந்தாங்க. ஆனா நாம்தமிழர்கட்சி அந்த தடையை உடைத்தெறிந்து இன்றைய தினம் திருப்போரூர்ல ஒரு மாபெரும் பேரணியை நடத்தியும் காட்டிட்டாங்க. சொல்ல போனா இது மக்கள் வெள்ளம் இந்த அளவுக்கு ஒரு கட்சிக்கு கூடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புற வகையில தான் திருப்போரூரே திக்குமுக்காடும் வகையில நாம்தமிழர்கட்சிக்கான ஆதரவாளர்களுடைய கூட்டம் பார்க்க முடிஞ்சு. அந்த அளவுக்கு அந்த பேரணியின் நீளமே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கான லட்சக்கணக்கான மக்கள் இந்த பேரணியில கலந்து கொண்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து நடந்த பொதுக்கூட்டத்தையும் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு பிரம்மாண்ட மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கான மக்கள் கூட்டம் அலைமோதிச்சுனே சொல்லலாம். பலருக்கு உட்கார நாற்காலிகள் இல்லாதனால தரையிலையும் அமர்ந்து சீமான் அவர்களுடைய பேச்சை கேட்டதையும் பார்க்க முடிஞ்சு. அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க சம்பவத்தை நாம்தமிழர்கட்சி இன்றைய தினம் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது நிச்சயமாகவே ஒரு மாபெரும் வெற்றி அடைந்த பேரணி அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியும். அந்த அளவுக்கான ஒரு மக்கள் திரளை எந்த ஒரு பணபலமோ அதிகார பலமோ எதுவுமே இல்லாம நாம்தமிழர்கட்சி இன்றைய தினம் கூட்டி அதை வெற்றிகரமா முடித்திருப்பது அப்படிங்கிறது சர்வ சாதாரண விடயம் இல்ல. இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல பிரதான கட்சிகளால பேசப்படக்கூடிய ஒரு விடயமா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பும் சரி, பஞ்சமர் நில மீட்பும் சரி, இனி இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி இதை தவிர்த்துட்டு அரசியலை செய்ய முடியாது. அவர்கள் இதுல ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சிக்க சீமான் அவர்கள் ஆளும் கட்சிக்கு ஏற்படுத்திட்டாரு அப்படிங்கறதான் அரசியலை ஆராயக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம்தமிழர்கட்சி தங்களுக்கான ஒரு தடத்தை இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தின் மூலமாக ஏற்படுத்திட்டாங்க அப்படிங்கறதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த பேரணியின் வெற்றி அப்படிங்கிறது நாம்தமிழர்கட்சியின் வெற்றி மட்டுமல்லாம ஒட்டுமொத்த தமிழ் இனத்தின் வெற்றினே சொல்லணும். அந்த அளவுக்கான ஒரு மக்கள் ஆதரவு அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு நாளுக்கு நாள் அதிகரிப்பது அவர் விரைவில் தமிழ்நாட்டின் முதல்வராக அரியணை ஏறுவார் அப்படிங்கிறது தான் கோடிட்டு காட்டுது. நன்றி, வணக்கம்.